அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வந்தனம். எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால் மனசொலி நிகழ்வுக்கு இந்த பேச அழைத்ததுக்கு மகிழ்ச்சி. வள்ளலார் தர்மசாலையிலிருந்து சூரப்பேட்டை வள்ளலார் தர்மசாலை நித்திய தர்மசாலை தினசரி மூன்று வேளை அன்னதானம் நடக்கும். இங்கு நான் ஐநூறு நானூற்றம்பது ஐநூறு பேர்கிட்ட தினசரி மூன்று வேளையும் உபகாரம் நடந்து கொண்டிருக்கும். அடியார் அன்பர்கள் மூலமாக நடந்து கொண்டிருக்கு. அடியார் அன்பர்கள் மூலமாக இறைவனை நடத்தி கொண்டிருக்கார். எல்லா உயிரும் பேரின்பம் பெறுவதற்காக வள்ளல் பெருமான் தோற்றி வச்ச ஜீவகாருண்யமே கடல் வழிபாடு. இந்த தர்மசாலை கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பது ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த சேவையில் ஈடுபட ஈடுகொண்டு வள்ளல் பெருமான் ஒரு அரிதான ஞானம் பெற்றவர், அரிதான பூமியில் நம்மளுக்கு வழிகாட்டிய வந்தவர். அந்த உண்மையை அனைவரும் பெருமை பெற்று பெருவாழ்வு அடைவதற்காக சன்மார்க்க நெறியை தோற்றி வைத்து எல்லா உயிர்களும் தழைக்க வேண்டும், சன்மார்க்க நெறி உலகெங்கும் பரவ வேண்டும், ஜாதி மத இன பேத மொழி ஆச்சார சங்கற்ப விகற்பங்கள் அனைத்தையும் தவிர்த்து இரக்கமே என் உயிர், இரக்கமே அவர் வழி வழி வழிபாடாக இந்த உயிர் இறக்க வழிபாடை தோற்றி வைத்து அதன் மூலமாக எல்லாம் உயிர் இறக்கம் வந்துவிட்டால் எல்லா ஞானமும் பிறந்துவிடும். அன்பு இருந்தால் எல்லா அறிவும் திறந்துவிடும். அன்புக்கு பின்னால் அனைத்தும் அகப்படும், அனைத்துமே அடிபடும். அன்புதான் உயர்ந்தது. அன்பினால் அனைத்தும் அன்பின் அன்பின் பிடியில் அகப்பட மலையேன் என்று சொல்லுவாங்க. இப்போ அன்பு இருந்தால் போதும், இந்த உலகமே அடிமை. அன்பு இருந்தால் போதும், எல்லாமே தேடி வரும். அன்பு இருந்தால் போதும், எல்லா சக்தியும் கிடைக்கும். அத்தகைய உண்மையை பெருமான் அந்த அருள் நிலையை பெற்று, அன்பு நிலையை, உயர்ந்த நிலையை பெற்று, இந்த தேகத்தை, ஊன் தேகத்தை ஒளி தேகம் மாற்றக்கூடிய அருளை பெற்று எல்லா உயிரும் அந்த அத்தகைய தன்மை அடைய முடியும். அதுக்கு அன்புதான் சிறந்த வழி. அன்பின் மூலமாக அருளை பெறலாம். அருளை பெற்ற எல்லாம் தனக்கு பெற சித்தி கூடும், எல்லா ஞானம் பெறப்படும். உலகில் அன்புதான் தலை சிறந்தது. மற்றெல்லாம் காலம் விரயமாகிவிடும். அன்பை பற்றி பெருமான் விரயம். அதற்கு எல்லா உயிரும் தன் உயிராய் எண்ணி இந்த உலகில் உயிர்களுக்கு அன்பு செய்வதே கடவுள் வழிபாடு. கடவுள் எப்படி இருக்காருன்னா உயிர் ரூபத்தில் இருக்கார். உயிர்களுக்கு அன்பு செய்வதே கடவுள் வழிபாடாக எண்ணி பெருமான் தர்மசாலை துவங்கியிருக்கார். அந்த தர்மசாலை தீ பெருமான் ஏற்றி வச்ச தீ உலகெங்கும் பரவும். அதுதான் உலகெங்கும் பின்பற்றுவார்கள். அவர்கள் சன்மார்க்கம் அறிந்தாலும் அறியினாலும் உண்மை இருந்து தெரிஞ்சாலும் தெரியலாம், உணர்வு வந்து அன்பு தான் உண்டாக்கும். இயற்கை உண்மை என்பது அன்பு தான். அத்தகைய அன்பு தான் இயற்கையாக இருக்கிறது. அது எல்லா உயிரிலும் கலந்திருக்கு. அத்தகைய உண்மைதான் விலங்கினாலும் விலங்கினாலும் அன்புக்கு எல்லா உயிரும் கீழ்ப்படிக்கும். அத்தகைய அன்பின் அடிப்படையில் பெருமான் சன்மார்க்க நெறியை விளக்கி வைத்தார். சன்மார்க்கம் என்பது வேறில்லை, எல்லா உயிர்களும் தன் உயிர் தான் இருக்கிறதுன்றது பொருளை உணர்ந்தா சன்மார்க்கம். சத்தியம்தான் சன்மார்க்கம், சத்தியம்தான் உயிர், சத்தியம்தான் ஞானம், சத்தியம்தான் பேரின்பம், சத்தியம்தான் எல்லாமே. தர்மம் சத்தியம் ரெண்டு தான்.
ஐயா, இன்னைக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் நாட் திருநாட்கள் போயிட்டு இருக்கு. இந்த பொங்கல் திருநாட்கள்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காணும் பொங்கல் விசேஷமாக குடும்பத்தோடு எல்லாம் வெளியே போவாங்க. அத்தகைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நம்முடைய தர்மசாலைக்கு சுமார் முந்நூறு பேருக்கு வந்து உணவு அருந்திருக்காங்க. இது பெரிய வியக்கக்கூடிய ஒரு ப இது ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்டுல குடும்பமா வெளியே போயிட்டு இல்லை வீட்டுல சமைச்சு சாப்பிட்ற நாட்கள்ல இன்னைக்கு இந்த அருளை தேடி இந்த இடத்துல இருக்கிற இந்த உணவுக்காக பல பேர் வந்திருக்காங்க. அதை நான் காட்சியா கூட பதிவு பண்ணியிருக்கேன். இரநூத்தம்பது முந்நூறு பேர் இன்னைக்கு வந்திருக்காங்க. அது எந்த அளவுக்கு இப்படி ஒரு சக்தியை வந்து இந்த இடத்துல கொடுக்க முடியும்?
இயற்கை இயற்கையை தான் எல்லாரும் நடத்துது. நம்மளாம் ஒரு நம்ம செய்தால் அது நம்ம பாடுபட்டால் அதுக்கேற்ற பலன், நம்ம என்ன நோக்கத்தை நினைக்கிறோமோ அது இறைவன் கூட்டி வைப்பார். அத்தகைய உண்மையில நம்ம எல்லாருக்கும் எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குது. எல்லாருக்கும் எல்லாருக்கும் சாப்பாடு குறைய கிடையாது, எல்லாருக்கும் இருக்குது சாப்பாடு. நம்ம தான் போட்டு தான் பசியாற்றணும்னு கிடையாது. எல்லா உயிரும் பசி. அன்பை தேடி வரும்போது அது நாமே சாப்பிட்டா சாப்பிடும் ஒரு உணவு, நம்ம சாப்பிட்டா சாப்பாடு. மற்றவங்க கொடுக்கும்போது அது பிரசாதம் மாறுது. மற்றவங்க கொடுக்கும்போது அது அன்பாக மாறும். தானே சா தானே அது உணவு. அப்போது மற்றவங்க கொடுக்கும்போது எடுத்து சாப்பிட்றது தான் அன்பு. அந்த அன்பை தேடி தான் இதை உணர்ந்தவங்கெல்லாம் எவ்வளோ பொருள் இருந்தாலும் வசதி இருந்தாலும் அந்த வசதி வந்து நாமே சாப்பிட்ட சுவையான உணவுன்னு அது அமுது உண்டா, அமுதாக மாறாது. மற்றவங்க கொடுக்கும்போது தான் அமுதாக மாறும், மற்றவங்க கொடுக்கும்போது அன்பாக மாறும். அது சின்ன ஒரு உணவாக இருந்தால் கூட. ஆனால் தான் இங்கே வந்து நாம் சாப்பிடும் போது சாதமாக இருக்குது, மற்றவங்க கொடுக்கும்போது பிரசாதமாக மாறுது. பிரசாதன்றது அன்பு வெளிப்பாடு. அப்போ அதே போல் தான் எல்லார் வீட்லேயும் பொருள்கள் இருந்தாலும், சமையல் இருந்தாலும், சாப்பாடு இருந்தாலும், வசதி வாய்ப்பு இருந்தாலும் அன்பை தேடி வள்ளலார் ஆலயத்துக்கு வந்து ஒரு பிடி சாப்பிடுவாங்க. சில அன்பர் நினைப்பாங்க, எனக்கு தான் வசதி வாய்ப்பு இருக்கு, எனக்கு ஏன் இந்த சாப்பாடு இல்லை? அப்படி சொல்லக்கூடாது. அது வந்து தெரியாது தெரியாது எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குது, சாப்பாடு இல்லாமல் யாரும் கிடையாது, எல்லாருக்கும் இருக்குது. அன்பு, நாம சாப்பிட்ட சாப்பாடு பித்தளை அன்பு, அந்த அன்புக்காக தான் எல்லா ஜனம் நாடுது. அப்போது அதை கூழோ கஞ்சோ உணவோ எது எளிமையாக இருந்தால் கூட பரவாயில்ல, அங்கே அன்போடு கொடுக்குறது தான் அந்த இது. அதனால் இந்த சாப்பாடு வந்து ஏதோ பசி தீக்கிற மட்டும் உணவு மட்டும் நினைக்க வேண்டாம், இது அன்புக்குரியது. இந்த உணவு சாப்பிடும் போது அமுது சுரக்கும், நம்ம சாப்பிடும் போது எச்ச சுரக்கும், நம்ம வீட்டில் சாப்பிடும் போது எச்ச சுரக்கும், ஒரு உணத்தை கொடுத்து சாப்பிடும் அமுது சுரக்கும். இந்த பிறவி காரணமே கொடுத்து உண்பது தான். ஆனால் இருக்குது, நான் எனக்கு எனக்கு சாப்பாடு இருக்கு, எனக்கு வேற இல்லாத கொடுக்கணும்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, தவறாக நினைப்பு. அது வந்து தன் பொருளை சார்ந்த வாழ்க்கை.
ஐயா இன்னைக்கு
பொருளை சார்ந்த வாழ்க்கை வந்து தான்கிட்ட இருக்க பொருள் இல்லாதவங்க சாப்பிடுங்க, நான் என்கிட்ட இருக்கணும். அருளை சார்ந்த வாழ்க்கை பிறர் கொடுத்து சாப்பிட்றது அருளை சார்ந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கை தான் பெருமான் நடத்தி வச்சார். ஒரு காலத்து கூட சொல்லுவாங்க சில அன்பர், பஞ்ச பட்டினி காலத்துல தான் பெருமான் தர்மசாலை திறந்தாரு, இப்போதான் எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குது, ஏன் சாப்பாடு போடணும்னு சொல்லுவாங்க. அன்பு என்பது உணவு தான் இருக்குது, வேற எதுலையும் அன்பு கிடையாது. அன்பு வந்து பிறர் கொடுத்து சாப்பிட்றது அன்பு உண்டாகும், நாமே சாப்பிட்றது ஆசை உண்டாக்கும். ஆனால் பிறர் உணவு கொடுக்கும்போது அன்பு அன்பு உண்டாக்கும், அருள் உண்டாக்கும், நல்ல நிறைவு உண்டாகும். ஆனால் தான் இதை வந்து நிறைய மக்களுக்கு இந்த உண்மையை சில இது தெரிவிக்குது. எனக்கு நான் நிறைய இடம் சொல்வேன்.
ஐயா இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது வாழ்வாதாரத்தை இழந்தவர்கள், ஏழை எளிய மக்கள் தான் வந்து இங்கே வந்து சாப்பிட்றாங்கன்னு ஒரு பொதுவான கருத்து. பொதுவான கருத்துனா வெளியில இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதாவது சாப்பாடு இல்லாதவங்க, கஷ்டப்படுறவங்க, அதாவது அடி அடித்தட்டில் இருக்கிறவங்க தான் இங்கே வந்து சாப்பிட்றாங்கன்ற ஒரு கணிப்பு இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்ல கூட வந்து இங்கே வந்து சாப்பிட்றாங்க. அப்போ அது இறைவனுடைய அருளை பெறுறதுக்காக தான் இங்கே வந்து உணவு அருந்துடுறாங்க. அதை நீங்க எப்படியா பாக்குறீங்க?
உண்மை என்னன்னா, நல்ல உணர்ந்தவங்கெல்லாம் அன்பை தேடி தான் ஒரு அன்பை தேடி உணவு சாப்பிடுவாங்க. மக்கள் இரு வகை உண்டு. ஒன்று பசிக்காக சாப்பிட்றவங்க, ஒன்று அன்புக்காக வீட்டில் சாப்பாடு விட்டு இங்கே வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம தப்பாக நினை சில பேர் தப்பாக நினச்சிப்பாங்க, அவங்க தான் வசதியாக இருக்க, கை கால் நல்லா இருக்குது, அவங்களாம் ஏன் சாப்பாடு பண்ணணும்?
எல்லாருக்கும் உணவு இருந்தாலும் அன் உணர்த்து கொடுத்து சாப்பிடும்போது அன்பு, சா கோயிலேருந்து சாப்பிடும்போது அன்பு உணவாக மாறும். நம்ம வீட்டில் போது சுய உணவாக மாறும். சுய உணவு வந்து உடலுக்கு வந்து இச்சையை சுரக்கும். கோயிலில் சாப்பிடும்போது அமு இங்கே வந்து உணத்தில் கொடுத்து சாப்பிடும்போது அந்த உணவு வந்து உணவு வந்து அமுது, அந்த எச்சை சுரக்கிறது அமுது சுரக்கிறதும் வேறு. நாமே எடுத்து சொல்லும்போது நாமே விரும்பும்போது இச்சையாக சுரக்கும், இச்சை உண்டாகும். நம்ம உடலை இச்சை உண்டாகும், மனதில் இச்சை கிடைக்கும். பிறர் கொடுத்து சாப்பிடும்போது அன்பு உண்டாகும். ஆனால் பிறத்து பிறர் கொடுத்து உண்பது தான் சிறந்த உணவு. நம்ம எல்லாரும்
ஐயா, இப்போ நம்ம ஏதோ ஒரு பொருளை நம்ம விரும்பி சாப்பிடும்போது அது வந்து அசைவமாக இருந்தாலும் எது இருந்தாலும் அப்போ அதை விரும்பி சாப்பிடும்போது நம்ம விருப்பப்பட்டு சாப்பிடும்போது இச்சை உண்டாகும்,
உடல் இச்சை உண்டாகும். அந்த இச்சை தான் நம்மளுக்கு வந்து நம்ம உடலில் உபாதை உபாத உடலில் உபாதை வர்றதுக்கு காரணம் அதுதான்.
தவறான காரியம்.
இச்சை தான் உடலில் உபாதை வருது. நோய் பற்றி இன்னைக்கு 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 சென்னை உள்ள மக்கள் தான் நிறைய பேர் மருத்துவமனை தேடி போகிறாங்க. சென்னை விட்டு ஒரு நாற்பது முப்பது கிலோமீட்டர் அண்ணாட போனால் மருத்துவமனை கிடையாது, மருந்து கடையும் கிடையாது. அங்கெல்லாம் எப்படி வாழ்கிறாங்கன்னா நோயே வராது. இருக்க ஒட்டி தான் நம்ம தேவைப்படும். ஒருத்தர் நல்ல சிசரிங்க நல்லா கற்றுனா வச்சுங்க, அவர் சிசரிங்க நிறைய அந்த பேஷண்ட் வருவாங்க. அதுபோல் நம்ம எது இருக்கோ அது நம்ம நாட வரும். ஆனால் தான் நல்லதை ஒண்டி நம்ம கொள்கை பரப்பணும். நோயாளிங்க இருக்குது அது ரெண்டாவது பட்சம். ஆனால் முதல் பட்சம் மருந்து இல்லாமல் வாழ்க்கை வாழ்றதும் மருந்து இல்லாமல் வாழ்க்கை வாழ்றதும் அதான் சிறந்தது.
ஐயா, இப்போ நல்ல எண்ணங்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நோய் நொடி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த நோயை நம்ம எதிர்க்கலாம். நோய் வந்தாலும் வந்து அந்த நல்ல எண்ணங்களை வந்து தீய சக்திகள் அழித்து போயிடும். அப்படித்தானே ஐயா?
ஆமாம் ஆமாம்மா. இங்கே கிராம மக்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்காங்க. கிராம மக்களை செடி போகிறாங்க. பெரிய கடைங்க இருக்கா, பெரிய மருத்துவமனையோ மாத்திரையோ மருந்தோ அவங்கள வாழ்க்கை கிடையாது. இயற்கையாக வாழ்கிறாங்க, எல்லாம் ஆரோக்கியமாக இருக்காங்க. நம்ம சென்னையில் தான் இது மாதிரி ஏதோ பாதுகாப்பு ரொம்ப பாதுகாத்து வாழ்கிறோம். நிறைய நிறைய நம்ம இச்சையை ஆட்கொள்கிறோம். இச்சைக்கு ஆட்கள்
ஐயா, கடைசியா ஒரே ஒரு விஷயம் ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்மீகமா இல்லாம, அதாவது அதாவது ஆன்மீகத்தை தவிர்த்து மற்ற உணவுகளோ எது இருந்தாலும் நம்ம இது சாப்பிடணும், அதை அடையணும், அதை பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் நம்ம தேடி ஓடும் போது நமக்கு அது ஆபத்தா முடியும் இல்லை ஐயா? அது
நன்மை எது எல்லாமே ஆன்மீகம். ஆன்மீகம் தனியே கிடையாது. இந்த உடல் தனியே கிடையாது, ஒன்றோட கலந்தது. நானும் இறைவனை ஒன்று கலந்தது. நல்லதை மதிக்கும் போது இறைவன் கூட இருக்கார். என் விருப்பத்துக்கும் போது நான் இறைவன் விட்டு விலகிறேன். ஸோ ஆனால் தான் இறைவன் விலகும் போது இந்த உயிர் தன்னை விட்டு விலகுது. நல்லது நினைக்கும் போது உயிர் நம்மளுக்கு கூட ஒன்று துணையாக இருக்குது, உயிர் துணையாக இருக்குது. உயிர் துணை தான் கடவுள். யாரும் இல்லை, உயிர் துணை தான். இந்த உயிர் தான் கடவுள். வேற யாரும் ஏதோ கடவுள்ன்றது வேற எதுவும் தேடின்னு இருக்க வேண்டாம். வேற நன்மை தான் கடவுள், சத்தியம் தான் கடவுள், நல்லது தான் கடவுள். அப்போ கடவுள் என்பது நன்மை நோக்கிறவங்க தன் உயிர் போல பிற உயிரை நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கடவுளோட
உண்மையான இல்லை.
அவதாரம் தான், அவதாரம் தான். தன்னை போல பிறர் நினைக்கிறவங்க கடவுள் அவதாரம் தான். தன் உயிர் போல பிற உயிர் நினைக்கிறவங்க கடவுள். கடவுள் கடவுள் இந்த இடம் இந்த இடம் நினைக்க தேவையில்லை. நல்லது நினைச்சா போதும். கடவுள்ன்றது வேற, நல்லது தான் கடவுள்.
இயேசு பிரான் சொன்ன மாதிரி ஐயா, உன்னை போல் பிறரையும் நேசி அப்படின்ற ஒரு வாக்கு சொல்லியிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க சொல்ற அதுவும் இன்னொரு போறது. அப்ப வந்து ம- நம்ம உயிரை மாதிரி மற்ற உயிரை நம்ம நேசிச்சு நம்ம நம்ம என்ன கொ- அனுபவிக்கிறோமோ அது அவங்களுக்கும் கொடுக்கணும். அதுதான் நீங்க சொல்றது.
அவங்க கொடுக்குறோமோ இல்லையோ நினச்சா போதும், செய்யக்கூட தேவையில்லை. அறம் செய்ய விரும்புன்றாங்களே அது போல தான், நினச்சா போதும், நம்ம செய்யக்கூட தேவையில்லை. நினச்சாவே பெரிய லாபம்.
எண்ணங்கள்.
என்ன நினச்சாவே நம்மளை போல தான் பிற உயிரும் நினச்சா நம்மளுக்கு நம்ம உடல் கெட்டு போகாது. நம்ம நல்லா இருக்கணும்னா தன்னை போல பிற நினச்சாவே போ போதும். ஏன் உடல் தேக நஷ்டம் வருதுன்னா, நம்ம வந்து நம்ம விருப்பமாக வாழறோம், நம்ம விருப்பமாக வாழறோம், ஆனால் தேக நஷ்டம் வந்து நஷ்டம் வராது. தன் விருப்பத்தை விருப்பத்தை மாற்றிக்கணும். அது ரொம்ப உலகில் ரொம்ப கொஞ்சம் சிரமம் தான் அது. அதுக்கு ரொம்ப பழக்க பழக்கம் ரொம்ப பழைய ப பழக்கம் பயிற்சி எடுக்கணும். எப்போதும் மனசை வந்து சாந்தமாக வச்சுக்கணும், வேக வச்சுக்காமல் இருக்கணும்.
ஏ இப்போ சொந்த விருப்பங்கள் கடைசியா கேட்கிறேன்.
உலகில்
சொந்த விருப்பங்கள் எனக்கு இது வேணும், நான் வந்து இதை அனுபவிக்கணும், எனக்கு இது வேணும் அப்படின்றத ஆசாபாசங்களை விட்டுட்டு எல்லாருக்கும் கிடைக்கணுன்ற ஒரு பொதுவான எண்ணத்துல வாழும் போது நமக்கு கிடைக்கும் நீங்க நம்புறீங்களா?
ஆசை பசங்க இருக்கிறதா உலகில் தானே இருக்கும். உப்பு போட்டு சாப்பாடு சாப்பிட்றேன்ல, இருக்கதான் செய்யும். அதை நம்ம அறிவு அறிவு கொண்டு அதை கட்டுப்படுத்திக்கலாம். அது ரொம்ப சிந்திச்சா நம்மளுக்கு வந்து சிந்திச்சா கட்டுப்பாடாகும், சிந்திக்கலாம் அது இஷ்டமாக போடும். சிந்திச்சா மனம் வந்து கட்டுப்படும், அறிவு கட்டுப்படும். சிந்திக்கலாம் மனம் போன போக்கில் போயிடும். ஆனால் தான் சிந்திச்சவங்க எப்பவுமே நல்லா இருப்பாங்க. சிந்திக்கலாம் ஏனோ தானோன்னு போட்டு தான் இஷ்டமாக இருப்போம். சிந்தனையெல்லாம் தான் இஷ்டமாக வாழ்வோம். சிந்தித்தா அவன் இஷ்டமாக வாழ்வோம். பிற நலனுக்காகவும் சிந்திச்சா பிற நலனுக்காக வாழ்வோம். சிந்திக்கல தான் விருப்பம் போல வாழ்வோம்.
ஐயா கடைசியா ஒரே கேள்வி கேட்டு முடிச்சுக்கிறேன். ஐயா, இப்போ நம்ம நிறைய நல்லது செய்றோம், நிறைய உதவிகள் பண்றோம். ஆனா வந்து இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வித்தியாசமான கோணத்துல தான் பாக்குது, அதே எண்ணத்துல தான் பாக்குது.
அப்படியே இருப்பாங்க.
நம்ம செஞ்ச வந்து நற்காரியங்களை அவங்க யாரும் நோக்குறதே இல்லை. நம்ம கிட்ட இருக்க தீமையான காரியங்கள், ஏதாவது ஒரு சில சிறு தவறுகள் நமக்கு அறியாம செய்வோம் இல்லையா, அதுதான் உற்று நோக்கி நம்ம நற்செய்கிறதான காரியங்களை கூட அவங்க தடுக்கிறாங்க. அது எப்படி அது?
அதான் உண்மை. அவங்க அதுதான் நல்லது. எதிர்ப்பே இல்லை, நல்லதே கிடையாது. இது எதிர்ப்பு எப்பவுமே இருக்கும். எதிர்ப்புன்றது வேற யாரும் இல்லை, தன்னை உள்ள இருக்கிறது தான் வெளிப்பாடு. அவன் வெளியே எதிர்க்கா, எதிரி யாரும் இல்லை. தன்னை உள்ளத்தில் இருக்குது அவன் வெளிச்சமாக வெளி வெளிப்பட சொல்கிறான். அது நம்ம ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது அவருடைய அவருடைய தன்மையை பொறுத்தது. யார் எதிர்ப்பு ஏற்றுக்கிறாங்களோ அவங்க வெற்றி அடைவாங்க. எதிர்ப்பு யார் மறுக்கிறாங்களோ அவங்க தோல்வி அடைஞ்சிருவாங்க. வாழ்க்கையில் எதிர்ப்பு தான் பெரியான நம்மளுக்கு. எதிர்ப்பு தான் தன்னை ஒழுங்குபடுத்துது. எதிர்ப்பு இல்லை நம்ம ஒழுங்கு இல்லாமல் போயிடுவோம். அவன் எதிர்ப்பு வேற யாரும் வினை இல்லை. எல்லா உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் இந்த பூமி ஊன் இருக்க வரைக்கும் எதிர்ப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும், தன்னை எதிர்ப்பு இல்லாமல் இருக்கிறது, தன்னை வெளிப்படுத்தாமல் வாழணும். தன்னை எதுவுமே நம்ம நல்ல காரியம் சேர்ந்து தன்னை வெளிப்படுத்தக்கூடாது. எல்லாமே இறைவன் செய்கிறான். நம்ம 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 செய்கிறன்றது தன் மனசில் நினைக்கூட கூடாது.
அந்த நினைப்பு தான் வெற்றி, அந்த நினைப்பு தான் நம்மளை எதிர்ப்பாக மாறும். தன்னை ஆட் தன்னை காட்டிக்கூடாது. அதை பெருமான் ஒரு வாழ்க்கை சொல்லுவாங்க, வள்ளல் பெருமான் தன்னை காட்டிக்கொள்ளாதுன்னுவாங்க, தன் முன்படுத்தக்கூடாதுன்னுவாங்க. தன் முன்படுத்த எதிர்ப்புண்டாகும். பிற உயிர் வேதம் படுறது இல்லை, பேதம் உண்டு. தன்னை எதிர் எதிர் தன்னை வெளிப்படுத்தினவே பேதம் உண்டாகுது இல்லை. நான் புது ச நான் புது சட்டை போட்டு ஒருத்தன் சட்டை இல்லாமல் இருக்கு, ஒருத்தன் கிழிஞ்ச சட்டை, நான் புது சட்டை போட்டாவே அவன் மனசு பாதிக்குது, அவன் மனசு சாபம் தாக்கம் இல்லை.
பொறாமைகள்.
ஒருத்தன் பசியாக இருக்கும்போது நல்லா சாப்பிட்டு திம்முன்னு மத்திய மனம் இதுவாக இருந்தா அப்போ அவன் மனம் தாக்கம் இல்லை. பிற மனம் தாக்குறது தான் நம்மளுக்கு துன்பமாக இருக்குது. இது பெரிய விஷயம்.
ஐயா பேர் பேரும் பொறுப்பு சொல்லுங்க ஐயா. சரி ஐயா. ஐயா பேரும் பொறுப்பு சொல்லுங்க ஐயா. பேரும் பொறுப்பு சொல்லுங்க.
என் பேர் என் பேர் என் பேர் வேணு வேணடிகள் சொல்வார்.
ஆமாம் ஆமாம் ஐயா. ஐயா வள்ளலார்
வளர அன்ன தர்மசாலை தொடர்ந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டு நடத்தியிருக்கேன். நானே நாத்திகம் பேசணும் தான் ஒரு காலத்தில். சிந்திக்கும் போது ஆத்திகமாக மாறும், சிந்திக்கல இல்லைன்னா நாத்திகமாக மாறும். நாத்திகம் நாத்திகம் ஒரு வேற இதில் மனம் மனம் போல பேசினா நாத்திகம், சிந்திச்சு பண்ண ஆத்திகம். சிந்திக்காமல் பேசினா நாத்திகம், சிந்திச்சு பண்ண ஆத்திகம். எதிர்மறையா ஒரு பிற மனசை தாக்காம பிற எந்த உயிரும் பாதிக்காம பேசினா நாத்தி ஆத்திகம். பிறர் மனம் பாதிச்சா நாத்திகம். பிறர் நன்மையே நினைச்சு சிந்திச்சா நாத் ஆத்திகம். பிறர் மனசை எப்படியான என் விருப்பம் போல வாழ்ந்தாலும் நாத்திகம். ஒரே கோள்கள் தான். நல்லது கெட்டது தனக்குள்ளதான் இருக்கு. தன்னை எப்படி நம்ம பேசுகிறோமோ அதுதான். ஒன்றுக்குள்ளதான் நல்லது கெட்டது இருக்கு. அது எப்படி நம்ம எடுத்துக்கிறது தான் பொருள். நல்லது வேற இல்லை, தனி கெட்டதில்லை, எடுத்துக்கிற விதம்.
ஐயா ஒரே ஒரு கேள்வி ஐயா. பிறர் வந்து நம்மளை துன்பப்படுத்தினாலும் பிறர் வந்து நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் அதை நான் வந்து அதை கஷ்டமாகவும் அதை இதுவாக ஏற்றுக்காம அதை சந்தோஷமா அவங்களுக்கு அதை மன்னிக்கிற விதம் நமக்கு வேணுமா ஐயா?
மன்னிப்பு நான் நம்ம அவன் நம்மளை நம்மளை ஒழுங்கு பண்ண வந்திருக்கான். அவனை தப்பு, அவன் தப்பு பண்ணலை, நம்மளை ஒழுங்கு பண்ண வந்திருக்கான். அவன் ஒரு கருவி, அப்படிதான் எடுத்துக்கணும். அவன் தப்பு பண்ணல, அவன் தப்பு பண்ண நான் மன்னிச்சிடணும்னு கூட சொல்லக்கூடாது. நான் பாவம் பண்ண அவன் என்னை திருத்த வந்திருக்கான். இதுதான்
ஓகே.
ஒரு நிமிஷம். ரொம்ப சந்தோஷம்.